Its About Cinema இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்கும் பிக் பாஸ் வந்து நம்ம எவ்வளோ சீசன்ஸ் பார்த்துருக்கோம். பட் இந்த சீசனில் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்தை வந்து இந்த பிக் பாஸ் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து பார்க்க முடியுது. என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் வந்து பிக் பாஸ் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். அந்த கொண்டாட்டமில் கண்டஸ்டன்ஸ் அந்த சீசனில் இருந்தவங்க எல்லாருமே வருவாங்க. பல பஞ்சாயத்துக்கள் வந்து நம்ம நடந்து பார்த்துருக்கோம். பட் இந்த டைம் வந்து கமல் சார் இல்லாதனால விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் விஜய் சேதுபதி எப்படி அந்த ப்ரோக்ராம் கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு ஐடியா இல்லை. அதே மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ரொம்பவே கம்மியாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. பட் சேனல் சைட் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க போல். ஸோ அவங்க புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பழைய கண்டஸ்டன்ஸ் எல்லாரையுமே வந்து திரும்பவும் வந்து கூப்பிட்டுருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எட்டு சீசன் வந்து நடந்திருக்கு அல்டிமேட்டோட சேர்த்து. ஸோ அந்த எட்டு கண்டஸ்டன்ஸையும், அதாவது எட்டு சீசன்லேருந்தும் கண்டஸ்டன்ஸை ஒன்று திரட்டி ஒரு பக்கம் உட்கார வச்சு, அதே மாதிரி பிக் பாஸை ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ரசிகர்களை இன்னொரு பக்கம் உட்கார வச்சு ஒரு டிபேட் மாதிரி ரசிகர்களுக்கு தோன்ற ஒரு கொஷின்ஸை வந்து நம்ம அந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து கேட்குற மாதிரியான ஒரு செட்டப்பை வந்து பண்ணி அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு டிபேட், ஒரு விவாத நிகழ்ச்சி மாதிரி வந்து பண்ண போகிறாங்களாம். இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து ஷூட் வந்து போக போகுதான். ஸோ அதுக்கு எந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பழைய கண்டஸ்டன்ஸ் வராங்க, அதில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்கப்படுது, அதில் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சீசனுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக இருக்கிறனால இதுக்கு முன்னாடியே வந்து வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் வந்து பார்க்கப்படுது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து ஆறாம் தேதிக்கு முன்னாடியே, நாளைக்கு தான் ஷூட் நடக்குது அப்படின்னா அது உடனே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை என்ன மேட்டர் அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் இதுதான் இப்போ போயிட்டுருக்க ஒரு நியூஸு. ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. மேபி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து போடுவாங்களா, இல்லை போட்டால் இந்த வாரம் போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும், இல்லைனா சனிக்கிழமை வந்து போடுவாங்களா, ஏன்னா ஆறாம் தேதி தான் லான்ச்சு, அஞ்சாம் தேதி இது அதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற பல கொஷின்ஸ் வந்து இருக்குது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.